ஏழை மக்களுக்கு கல்வி கொடுக்கக்கூடிய வகையிலே எதிர்காலத்திலே நாம் ஒரு கல்வி நிறுவனம் துவங்கப்பட வேண்டும் என்று ஒரு எண்ணங்களை எங்களுக்கு அன்றைக்கு சொன்னார்கள்.
காலேஜ் ட்ரிப் போகலாம் வாங்க மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம கஸ்தூரிபாய் காந்தி பார்மசி காலேஜோட chairman sir mister Chidambaram sir கூட இருக்கோம். ஆக்சுவலாக சாரோட தகப்பனார் கந்தசாமி சார் வந்து ஒரு சுதந்திர போராட்ட வீரர் மற்றும் தியாகி. அது கந்தசாமி சார் பத்தின ஒரு சில தகவல்கள் ஷேர் பண்ணுங்க சார்.
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வழிநடத்திய இந்திய தேசிய இராணுவத்திலே சேர்ந்து பயிற்சி பெற்று ஒரு கொரில்லா போர் முறையை கற்றுக்கொண்டு ஒரு போர் வீரனாக இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக நேதாஜியினுடைய அறைகோலை ஏற்று இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த மாபெரும் என்னுடைய தந்தையினுடைய தந்தையினுடைய தியாகத்தை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு சொல்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
கண்டிப்பா தந்தையோட கனவை இன்னைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்ததுக்கான நோக்கமே தெரியுது. அதுலயும் நம்ம காலேஜ்ல இந்த கட்டணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 கம்மியா இருக்கு. அது எப்படி சார் பாசிபிள்? ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அதுவே வந்து வியப்பா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கான காரணம் சொல்லுங்க.
என்னோட நோக்கம் அதுதான், முதல் தலைமுறை பிள்ளைகள் படிக்கணும், சாதாரண குடும்பத்திலேருந்து அவங்க படிக்கணும். அது விவசாய குடும்பமாக இருந்தாலும் சரி, விவசாய குடும்பத்தில் விவசாயத்தில் போய் வேலை பார்த்துருக்கக்கூடிய விவசாய கூலிகள் சமூகத்திலிருந்து வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க வீட்டில் முதல் தலைமுறை பிள்ளைகள் படிக்கணுங்கிறது தான் இது இது one of the professional course, வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய கோர்ஸ். எப்படி டீச்சர் ட்ரைனிங் ஒரு வேலைவாய்ப்பு கொடுக்குதோ அதே மாதிரி இதுவும் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான். அதனால் எங்களுடைய நோக்கம் அதுதான். அதனால தான் நாங்கள் அது மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.